வரானுங்க, பகல்லையும் அப்படிதான் வரானுங்க. ஆமா, time tea time brother. Yes, ஆமா. என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? பிரவீன் ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா? Welcome. ஆமாண்டா, உங்க அப்பா உங்க ஆத்தா அப்படிதான்டா போடா மணி. ஆமாண்டா. சதீஷ் மே மீன் மீன் மினோவா மனோவா அது இல்லையே. ஹாய் அக்கா. ஹாய் சிவா மதுரை, எப்படி இருக்கீங்க? சக்திவேல் ஆமா, டைம் வாங்க வாங்க வந்துடுங்க, கொடுத்துருவோம், அவ்வளோதான். Yes Vijay hi Vijay, welcome. Sonamutha சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சோனமுத்தா, நீங்க சாப்பிட்டீங்களா? డాడీమా ఇక్కడ చూడు, నూట ఇవి నూట ఎయిటీ నూట అట్ట.
ఉమ్. వస్తుందా? డెబ్బై వచ్చిందా?
తిన్నావా?
నూట డెబ్బై వచ్చిందా?
అవును, వన్ ఎయిట్ జీరో పైన. Hi Sasi brother, hi king, welcome. Gopi brother நல்லா இருக்கீங்களா? பாலாஜி பிரதர் நல்லா இருக்கீங்களா? ஹாய் நவீன் ராஜ் நல்லா இருக்கீங்களா? சதீஷ் ஹலோ welcome, சாப்பிட்டீங்களா? ஹாய் வெல்கம்ப்பா. ఈ సౌండ్ ప్రాబ్లం వస్తుందా? టీ టైం బ్రదర్, நான் ஸ்பேனர் கொடுத்துட்டேனே உங்களுக்கு, வரலையா?
வேற யாருக்கா கொடுத்துட்டியா என்ன?
ஐயோ அப்படியா? இல்லையே, அந்த பிரதருக்கு தானே கொடுத்தேன். அப்படியா சொல்கிறேன்? ஆ இல்லை, இப்போ வந்தா நான் டைம் கொடுத்த மாதிரி தான் இருக்கு. பிரதர் வாங்க, இந்த ஐடிக்கு நான் கொடுத்தனே உங்களுக்கு. சூடாடி செல்வகுமார் ஹாய். ஆ கொடுத்துட்டேன் பாருங்க.
ఓకే. రెడీ ఎంత టైంకి? అయ్యో! పదకొండు పైన అయిందే. ఇప్పుడు పోయినంటే కరెక్ట్‌గా ఉంది. ట్రాఫిక్ ఉంటుంది రోడ్ల. భువనేష్ హాయ్. గణేషన్ హాయ్. ఏం చేసేది? పోదాం. ఒక ట్వంటీ థర్టీ మినిట్స్ ఇస్తామా? తర్వాత పోదాం. Hi. Hi biryani master brother welcome. Joshua welcome. எப்படி இருக்கீங்க? என்ன கேட்டீங்க? Kurumalayan hi Joshua. Hi gangstar welcome. Silambarasan welcome. எப்படி இருக்கீங்க? Thank you so much Radha பவானியா? ராதா பவானி ஓகேங்களா? Thank you so மச்ங்க. அப்படிங்களா ராஜீவ்காந்தி? ஆமா, நாங்க இன்னைக்கு கோயிலுக்கு போறோம். சாப்பிட்டீங்களா Rajiv Gandhi brother? Bhavani sister welcome. எந்த ஊர் நீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவ் வரதா இருந்தா நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லைவ்ல நம்ம லைக் போடுங்க. அதே மாதிரி ஐடிக்கு ஜாயின் பண்றதா இருந்தாலும் ஜாயின் பட்டன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட் கமெண்ட் போடுற புறம்போக்கு பசங்களா உங்க ஆத்தாலே உங்க அப்பனே போய் கேளுங்கடா டேய். அவளுங்க ஆம்பளை பொம்பளை தான்டா, போடா கேளுடா. அவனுங்க கக்கி வெட்டனால தானே நீ வந்து இங்க இந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்க பேமானி புறம்போக்கு. ஆமா ஜெகதீஷ் எஸ். ஐயனார் வந்துட்டான்டா ஆறுமுகம் புறம்போக்கு. ஐயனார் பிரதர் சாப்பிட்டீங்களா? ஆமா குமார்.